ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெனஸ்டே ஈவினிங்காக வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணேன். சைட் பை சைடு வந்து மளிகை சாமானோடைய பாத்திரம் காலியாக இருந்தது, அதையும் வாஷ் பண்ணேன். எப்போவுமே சரி, மளிகை சாமான் காலியானும்போது கையோட கையாக வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் நான் வந்து பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணேன் வரலட்சுமி நோம்புக்கு. ஒன் வீக்காக பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணாமல் இருந்தது, அதை தான் வாஷ் பண்ணுறேன். அதுலேயும் இல்லாமல் வரலட்சுமி நோம்பு, அதுக்காக வாஷ் பண்ணுறேன். பீதாம்பரி பவுடரு, புளி, லெமனு சேர்த்து வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா பளிச்சுன்னு விடும். இன்கேஸ் லெமன் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பாத்திரம் யூஸ் பண்ணுற லிக்விட் ஜெல் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி பாருங்கள். பளிச்சுன்னு இருக்கும் பாத்திரமும். அதே மாதிரி எண்ணெய் பிசு இருந்தால் சீக்கிரமாக விட்டுடும். சிங்க்கு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டுட்ட பிறகு பூஜை சாமான் எல்லாத்தையும் வந்து பூஜை ஆர்கனைசர் மேலே வச்சுருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறமா சாமி பாத்திரத்துக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் போயிட்டு காய் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாழைப்பழம், பூ, வெத்தலை, பாக்கு, எண்ணெய், ஊதுவத்தி அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். எப்போவுமே ஃபெஸ்டிவல் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க தேவையான பொருட்கள்லாம். எப்போவுமே பேப்பரில் ஒரு லிஸ்ட்டு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க என்னென்ன தேவைன்றது. அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு வாங்குங்க. ஏன்னா நம்ம தேவையில்லாமல் வாங்குவோம், இல்லைன்னா மறந்துடுவோம் ஒரு சில முக்கியமான பொருளெல்லாம். அதனால் நம்ம ஒரு பேப்பரில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாக்கா நம்ம மறக்க மாட்டோம். சைடில் ஒரு பென் வச்சுக்கோங்க, எது எதெல்லாம் வாங்கணுன்றதை டிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி இல்லைன்னா அரிசி ஃபுல்லாக நிரப்பிடுங்க. நான் எப்போவுமே அரிசி தான் போடுவேன். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பச்சரிசி கடையில் புதுசாக வாங்கிட்டு வந்து அந்த பச்சரிசியை அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். போட்டுட்ட பிறகு தண்ணி இருக்கிறவங்க தண்ணி கூட நிரப்பிக்கலாம். நான் வந்து எப்போவுமே பச்சரிசி போடுறதுனால பச்சரிசி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கடையில் வந்து காதோல கருகமணின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னாக்கா எல்லாமே செட்டாக கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வந்து அந்த பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்ட பிறகு ஜாதிக்காய், மாசிக்கான்னு இருக்கும், கடையிலேயே இருக்கும், கேட்டானா தருவாங்க. அதையும் வந்து அதில் போட்டுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை நிரப்பிட்டு அந்த பச்சரிசியில் ஸ்வஸ்திக் சிம்பிள் போடுங்க. ஏன் ஸ்வஸ்திக் சிம்பிள் போட சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து லாபம், அதனால் அந்த சிம்பிள் போட்டுக்கோங்க. ஒரு நல்ல எலுமிச்சக்காய் போட்டுக்கோங்க. 3 கிராம்பு, 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற நாணயங்கள் போட்டுக்கோங்க. 5 ரூபாய் ஒத்தப்படை எண்ணில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தங்க காசு, வெள்ளி காசு இருந்தது அப்படின்னா போட்டுக்கோங்க. நான் நாணயங்கள் தான் போட்டிருக்கேன். அம்பாள் எழுந்தருளக்கூடிய மணப்பலகையை சுத்தம் படுத்திட்டு அதில் அரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டுட்ட பிறகு நான் செம்மண்ணால் கோலம் போட்டிருக்கேன்.
எங்கள் வீட்டு மகாலட்சுமி இவங்க தாங்க. யாரெல்லாம் வரலட்சுமி நோன்பு அப்போ பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு மகாலட்சுமி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அனதர் ஒரு குட் நியூஸ்ங்க, என்னோடய செடியில் வந்து இன்னொன்று ஒரு பூ பூத்துருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.